kadavulparvaitv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருப்பெயர்ச்சி2024 திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி மதியம் 12:59 மணிக்கு குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய இருக்கிறார். எனவே ஒரு வருட காலம் பல நன்மைகளை செய்ய போகிறார். குருப்பெயர்ச்சி என்றாலே எல்லோருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க. இந்த குரு பெயர்ச்சியிலாவது நமக்கு நல்லது நடக்காதா என்று பலரின் எதிர்பார்ப்புங்க. இந்த குருப்பெயர்ச்சியானது விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்த்தால் மிகவும் அமோகமாக இருக்கும் என்றே சொல்லலாங்க. ஏழாம் இடமான கலசரஸ்தானத்திற்கு குரு பகவான் வருகிறார். ஏழாம் இடத்திற்கு வரும் குரு பகவான் என்ன செய்வார் என்று பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறுங்க. திருமண வயதை அடைந்தும் இன்னும் திருமணம் ஆகாதவர்களுக்கு இறைவன் அருளால் மனதிற்கு பிடித்த வரன் அமைந்து திருமணம் நடக்குங்க. கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேரும் நேரங்க. அவர்களிடையே ஒற்றுமையும் அதிகரிக்குங்க. மறுமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு மறு திருமணம் நடக்கும் நேரங்க. திருமணம் ஆன தம்பதியினருக்கு குழந்தைபாக்கியம் கிடைக்கும். குரு பகவான் மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. இளைய சகோதரன் சகோதரி இடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கி அன்பு அதிகரிக்குங்க. புதிய நண்பர்களின் மூலம் உதவிகள் கிடைக்குங்க. விலகி சென்றவர்கள் உங்களுடன் மீண்டும் வந்து இணைந்து உறவை புதுப்பித்துக் கொள்வார்கள்ங்க. நீண்ட தூர பயணத்தின் மூலம் ஆதாயம் கிடைக்குங்க. குரு பகவான் ராசியை பார்ப்பதால் வேலையில் நிமித்தமாக இருந்த புலம்பல்கள் நீங்குங்க. இதுவரை பார்த்து வந்த வேலையில் திருப்தி இல்லையெனில் புதிய வேலைக்கு செல்வீர்கள். வேலையில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளுடன் கூடிய பதவி உயர்வும் கிடைக்குங்க. வெளிநாட்டில் சென்று வேலை பார்க்கும் யோகம் உண்டாகுங்க. வேலையில் அலைச்சல்கள் ஏற்படுங்க. உங்களின் நீண்ட நாள் ஆசை நிறைவேறும் தருணம். குரு பகவான் தனது 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே இதுவரை இருந்த பொருளாதாரம் கஷ்டம் நீங்கும். பணவரவு தாராளமாக இருக்குங்க. வேலையில் சம்பள உயர்வு கிடைக்கும் நேரம். தொழிலில் இருந்து வந்த பின்தங்கிய நிலை மாறி லாபம் அதிகரிக்கும் காலங்க. புதிய வீடு, புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகுங்க. புதிய தொழில் தொடங்கும் காலம் இந்த குருப்பெயர்ச்சி காலம் என்றே சொல்லலாங்க. புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுங்க. இனி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமான காலந்தாங்க. உடலில் இருந்த ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கி உடலில் ஆரோக்கியம் உண்டாகுங்க.
வழக்குகள் இருப்பின் அதில் வெற்றி பெற்று உங்களுக்குரிய பங்கு உங்களுக்கு கிடைக்குங்க. நேயர்களே, சுயல் ஜாதகத்தில் தசாபுத்தியின் அடிப்படையில் பலன்கள் மாறுபடுங்க. இப்போ உங்களுக்கு ராகு திசை ராகு புத்தியோ அல்லது குரு திசை குரு புத்தியோ அல்லது புதன் திசை புதன் புத்தியோ நடந்தால் இந்த குருப்பெயர்ச்சி 100% நன்றாகவே இருக்குங்க. அதேபோல் சனி திசை சனி புத்தியோ அல்லது சந்திரன் திசை சந்திரன் புத்தியோ நடந்தால் இந்த குருப்பெயர்ச்சி 85% நன்றாக இருக்குங்க. பரிகாரம் என்று பார்த்தால் குலதெய்வ வழிபாடு குடும்ப முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் உகந்ததாக இருக்குங்க. மீண்டும் மற்றும் ஒரு பதிவின் மூலம் சந்திப்போம் நேயர்களே. நன்றி.